Hi friends, welcome to J S Kolams and vlog. நம்ம சேனல் இன்றைக்கி குட்டீஸ்க்கு ரொம்ப பிடிச்ச பொட்டேட்டோ டைனி பால்ஸ் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதை பண்ணுறதுக்கு நான் வந்து மீடியம் சைஸில் மூணு உருளைக்கிழங்கு மேலே இருக்க தோலெல்லாம் சீவிட்டு நல்லா கழுவி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து கேரட் துரு ஒரு துருவி வச்சு துருவி எடுத்துக்கோங்க. சின்ன ஓட்டையில் துருவிக்கோங்க. இந்த மாதிரி துருவி எடுத்துக்கோங்க. இதை வந்து தண்ணியில் போட்டு அலசி எடுத்துக்கலாம். ஒரு நாலு முறை நல்லா அலசிட்டு எடுத்துக்கலாம். தண்ணி வந்து நல்லா வெள்ளையாக ஆகிற வரைக்கும் அலசிட்டு எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா க்ளீனாக இருக்கணும் தண்ணி. அது வரைக்கும் நல்லா அலசி புழிஞ்சு எடுத்துக்கலாம். தண்ணி இல்லாமல் சுத்தமாக புழிஞ்சிக்கோங்க. இந்த அளவுக்கு புழிஞ்சு எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து கால் டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்து லைட்டாக பிசைஞ்சு வச்சிட்டோம்னா இருக்கிற தண்ணி மொத்தமே வந்துடும். உப்பு சேர்க்கும் போது உருளைக்கிழங்குல தண்ணி விடும். அதனால் உப்பு சேர்த்து கொஞ்ச நேரம் கலந்து வச்சுருங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். இப்போ வந்து கொத்தமல்லி கட் பண்ணி எடுத்துக்கலாம். கொத்தமல்லி வந்து நல்லா பொடியை சாப் பண்ணிக்கோங்க. இந்த அளவுக்கு பொடியாக இருக்கணும். இது அப்படியே இருக்கட்டும். இது கால் டீஸ்பூன் மிளகு உரலில் வச்சு லைட்டாக ஒன்று ரெண்டாக தட்டி எடுத்துக்கலாம். உரல் இல்லைன்னா நீங்கள் மிக்சியில் கூட பல்ஸ் மோடில் போட்டு இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு இருக்கணும். இதுவும் ஒரு தட்டில் மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ வந்து நம்ம ஏற்கனவே உப்பு போட்டு பிசைஞ்சு வச்சுருந்த உருளைக்கிழங்க பாருங்கள் தண்ணி விட்டுருக்கு. இந்த தண்ணியெல்லாம் சுத்தமாக புழிஞ்சிட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள் எவ்வளோ தண்ணி இருக்குன்னு. தண்ணி இல்லாமல் சுத்தமாக புழிஞ்சிட்டு எடுத்துக்கோங்க. இப்போ இதில் வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருந்த கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். அது கூடவே மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. கால் டீஸ்பூன் அளவுக்கு சில்லி ஃப்ளேக்ஸ், அது கூட கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கோங்க. நான் வந்து மூணு டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். கலந்துட்டு பத்தலைன்னா அப்புறம் திரும்பவும் சேர்த்துக்கலாம். இதை அப்படியே கலந்து விட்டுக்கலாம். நம்ம உப்பு ஏற்கனவே சேர்த்துருக்கோம், அதனால் உப்பு சேர்க்காதீங்க. மொத்தமாக கலந்துட்டு செக் பண்ணிவிட்டு அப்புறமா வேணும்னா சேர்த்துக்கோங்க. இதை அப்படியே நான் அழுத்தி பிசையக்கூடாது, சும்மா லைட்டாக இந்த மாதிரி கட்டி இல்லாமல் உதுத்து விட்டுக்கணும் மாவோட சேர்த்து.
மாவு சேர்த்துட்டு நம்மளுக்கு வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டுற மாதிரி இருக்கணும். மாவு சேர்த்துட்டு உடனே அந்த அளவுக்கு மாவு சேர்த்துக்கோங்க. மொத்தமாக நான் வந்து நாலு டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன் கார்ன்ஃப்ளவர் மாவு. கலந்துட்டு உப்பு செக் பண்ணிவிட்டு கொஞ்சமாக உப்பு பத்தலை, உப்பு சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். இந்த அளவுக்கு உதிரி உதிராக இருக்கணும். இது வந்து சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி எடுத்துக்கலாம். உருண்டை வந்து அழுத்தி பிடிக்கக்கூடாது, சும்மா லைட்டாக இந்த மாதிரி ரோல் பண்ணால் போதும். உள்ளே வந்து கேப் இருக்கணும், மேலே வந்து எல்லாமே லைட்டாக இந்த மாதிரி ஒட்டி இருக்கணும். அந்த அளவுக்கு லைட்டாக இந்த மாதிரி உருட்டி எடுத்துக்கோங்க. பார்க்கும்போதே தெரியும், லைட்டாக இந்த மாதிரி ஒன்றோட ஒன்று ஒட்டுற மாதிரி இருந்தால் போதும். உள்ளே வந்து கேப் இருக்கும், மேலே மட்டும்தான் எல்லாமே ஒட்டி இருக்கும். அதே மாதிரி எல்லாத்தையுமே ரோல் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி உங்களுக்கு உருண்டை பிடிச்சி வைக்கும்போது நல்லா கிறிஸ்பியாக இருக்கும் பால்ஸு. இதே மாதிரி எல்லாத்தையுமே ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. எல்லாமே ரெடி பண்ணி வச்சாச்சு. இதை ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஃப்ரை பண்ணுறதுக்கு அடுப்பில் கடாயை வச்சுட்டு தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடாக இருக்கணும். சூடாக இருக்கும்போது நம்ம செஞ்சு வச்சுருந்த பால்ஸ் இதில் சேர்த்துட்டு அடுப்பு சிம்மில் வச்சுருங்க. சிம்மில் வச்சுட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இது வந்து கிறிஸ்பி ஆகணும், அது வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கலந்து விட்டுட்டே இருங்க. கலந்து விட்டுட்டே இருக்கும்போது எல்லா இடமும் ஒரே ஈவனாக நல்லா ஃப்ரை ஆகிடும். இந்த அளவுக்கு ஃப்ரை ஆன பிறகு இது ஒரு தட்டில் மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். எல்லாத்தையுமே அதே மாதிரி ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள் எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குன்னு. இந்த அளவுக்கு நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஈவினிங் குழந்தைங்களுக்கு வரும்போது இந்த மாதிரி சூடாக செஞ்சு கொடுத்தீங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. உருளைக்கிழங்குனாவே எல்லாருக்கும் பிடிக்கும். இதுவும் இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் பண்ணி கொடுத்தீங்கன்னா இன்னும் விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக ரொம்ப ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.